உண்மையில் செம்மணி என்றது ஒரு புதகுழி மயானம் போல தான் தெரியுது. இந்த புதகுழிகள் தொடர்பாக பல பணிகள் தமிழ் தரப்பை பொறுத்தவரையில் காத்திருக்கு. தமிழ் தரப்பு இதில் கவனத்தை குவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இந்த விவகாரத்தை நாங்கள் சர்வதேசமயப்படுத்துவதன் ஊடாகத்தான் அரசாங்கத்துக்கு அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வரும். ஒரு இனப்படுகொலை நடந்த ஒரு நாட்டில் அந்த மக்கள் சுதந்திரமாக தங்களுடைய இருப்பை தீர்மானிக்கிறதுக்கு இடம் கொடுக்க வேண்டிய தேவை ஒன்று சர்வதேச ஒழுக்க விழுமியங்களுக்குள்ள இருக்கிறது. அரசாங்கம் இதில் நிறைய பதட்டப்பட்டு கொண்டு வருகிறது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். செம்மணி சித்துப்பாத்தி மயான மனித புதைகுழி விவகாரம் இன்று சகல மட்டங்களிலும் பேசுபொருளாகி இருக்கின்றது. புதைகுழி தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதற்குள் சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகளும் உள்ளடக்கம் என்று சொல்லி கூறப்படுகிறது. சிறுவர்கள் பயன்படுத்துகின்ற புத்தக பை, பொம்மை என்பனவும் சான்று பொருட்களாக கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த புதைகுழி விவகாரம் தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பலமான அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லி கூறலாம். அரசாங்கம் இந்த புதைகுழி அகழ்வை முழுமையாக விரும்பி மேற்கொண்டது என்று சொல்லிவிட முடியாது. அதற்கு அந்த விருப்பம் இருக்கவே இல்லை. ஆனால் அதற்கு தற்போது ரெண்டு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்று, இது ஒரு நீதிமன்ற கட்டளை என்ற வகையில் நீதிமன்றத்தினுடைய சுதந்திரங்களில் செயற்பாடுகளில் தலையிட முடியாத நிலைமை இருக்கின்றது. ரெண்டாவது, ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் இதனை வந்து பார்த்து விட்டு சென்றபடியால் இதுக்கு ஒரு சர்வதேச பரிமாணம் இருக்கும். ஆகவே அந்த சர்வதேச பரிமாணத்தையும் அவர்கள் நினைத்தது போல புறக்கணித்து விட முடியாத ஒரு நிலைமை ஒன்று காணப்படுகின்றது. இது ரெண்டும் இவர்கள் இந்த அகழ்வை தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கி இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் கூறலாம். ஆனால் இதுகளெல்லாம் உண்மையில் தற்செயல் நிகழ்ச்சிகள் தான். கொக்கு தொடுவாயில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட புதகுழியும் தற்செயலாக நிலத்தை வேறு தேவைக்காக தோண்டிய போது கண்டெடுக்கப்பட்டது. அதே மாதிரி திருக்கேதீஸ்வர புதகுழிகளும் கூட தற்செயலாக வேறு தேவைக்காக தோண்டி எடுக்க போது கண்டெடுக்கப்பட்டது. அதே போலத்தான் இந்த சிந்துபாத்தி மயான புதகுழியும் அவர்கள் மயான தகன மேடை ஒன்றை அமைப்பதற்காக தோண்டிய போது கண்டுபிடிக்கப்பட்டது. அரசாங்கம் தானாக இந்த புதகுழிகளை தேடி கண்டுபிடிச்சு அகழ்வு முயற்சியில் இறங்கியது என்று சொல்லி கூறிவிட முடியாது. அவ்வாறு பல இடங்களில் புதகுழிகள் இருக்கின்றன என்பது சுட்டி காட்டிய போதும் நீதியமைச்சர் அதனை தட்டி கழிச்சதைத்தான் நாங்கள் பார்க்கலாம். பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இதனை ஒரு கோரிக்கையாக கூட தீவு பகுதியில் அவ்வாறு புதகுழிகள் இருக்குன்னு சொல்லி ஒரு கோரிக்கையாக கூட முன்வைத்திருந்தார். அந்த கோரிக்கையும் தட்டி கழிக்கப்பட்ட நிலைமையில் உருவாகியதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மறுபக்கத்தில் இது தொடர்பான திசை திருப்பல்களும் இடம்பெறுகின்றன.
இது இராணுவத்தினுடைய எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என்று சொல்லி தென்னிலங்கையில் ஒரு செய்தி ஒன்று பரப்பப்படுகிறது. அதே வேளையில் இது மாற்று இயக்கங்களினுடைய உடல்களாக இருக்கலாம் என்று சொல்லியும் கூட கதைகள் பரப்பப்படுகிறது. ஏன்னா இதை திசை திருப்ப முயற்சிக்கிறார். ஏனென்றால் இந்த செம்மணி புதைகுழி அகழ்வு என்பது வேறு வேறு பரிமாணங்களை எல்லாத்தையும் கொண்டு வரப்பாகும். குறிப்பாக இனப்படுகொலை ஒன்று இங்கே நடைபெற்ற என்றதை நிரூபிக்கிறதுக்கு ஒரு முக்கிய சான்றாக இந்த செம்மணி படுகொலை வரக்கூடிய வாய்ப்பு உருவாகக்கூடிய சூழ்நிலை உண்டு. அவ்வாறு வந்து என்று சொல்லி சொன்னால் இவர்கள் நிலமாறுகால நீதி எல்லாத்தையும் கைவிட்டு பரிகார நீதிக்கு போக வேண்டிய எல்லாமே வரும். ஏனென்றால் ஒரு இனப்படுகொலை நடந்த ஒரு நாட்டில் அந்த மக்கள் சுதந்திரமாக தங்களுடைய இருப்பை தீர்மானிக்கிறதுக்கு இடம் கொடுக்க வேண்டிய தேவை ஒன்று சர்வதேச ஒழுக்க விழுமியங்களுக்குள்ள இருக்கிறது என்பதை நாங்கள் இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே அரசாங்கம் இதில் நிறைய பதட்டப்பட்டு கொண்டு வருகிறது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இந்த செம்மணி விவகாரத்தை முதல் தொடக்கினது உண்மையில் கிருசாந்தி என்ற கொலை தான். கிருசாந்தி என்ற கொலை 96ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி இடம்பெற்றது. அவர் தன்னுடைய பாடசாலையில் இருந்து வீடு திரும்பிய போது அவர் கடத்தப்பட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அவரை தேடிச் சென்ற தாயார், சகோதரன் அயலவர்களும் கூட பின்னர் கொலை செய்யப்பட்டார். இதெல்லாம் சந்திரிகாதனுடைய ஆட்சியில் நடந்தது. அப்போ கொலை செய்யப்பட்ட நிலையில் இது ஒரு தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கோபத்தை உருவாக்கவே இதனை விசாரணை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஒன்று அரசாங்கத்துக்கு வந்தது. அதன் அடிப்படையில் விசாரணை நடாத்தி சோமரட்ன ராஜபக்ச உட்பட பலருக்கு தண்டனையும் விதிக்கப்பட்டது. அப்போ சோமரட்ன ராஜபக்ச பலர் இதில் பங்கு பற்றிய போதும் சிலர் தான் இதில் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்படுகிறார்கள். அவர் கூறியிருக்கிறார், 600க்கும் மேற்பட்ட உடலங்கள் இங்கே புதைக்கப்பட்டிருக்கு, அது தொடர்பான 10 இடங்களை என்னால் அடையாளம் காட்ட முடியும் என்று சொல்லி நீதிமன்றத்தில் கூறியிருந்தார். அந்த அவர் அப்படி கூறியதற்காகவே அவருக்கு பல அச்சுறுத்தல்கள் தென்னிலங்கையில் வந்தன. அவர் கூறியதனாலே அதனை அகழ்ந்தெடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அரசாங்கத்துக்கு வந்தது. அரசாங்கம் பேரளவில் சில இடங்களை தோண்டி அகழ்வு சில இடங்களிலே அகழ்வு செயற்பாட்டை முன்னெடுத்தது. அதில் கிட்டத்தட்ட 15 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதில் 10 உடல்கள் வந்து தாக்குதல்களுக்கும் கொலைகளுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கிறான்னு சொல்லி ஆய்வாளர்களே கூறியிருந்தார். இது தொடர்பாக 7 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். பின்னர் அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டார். பிறகு தொடர்ந்து போர் வந்தபடியாலே அந்த அந்த விவகாரம் நீதிமன்றத்தில் அப்படியே கிடப்பில் இருக்கிற நிலைமை தான் உருவாகி இருக்கிறது. அப்போ இன்றைக்கு இந்த விவகாரம் புதுசாக வந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். இந்த செம்மணி விவகாரத்தை முன்கொண்டு செல்வதிலேயும் கூட பல தடங்கல்கள் எதிர்காலத்தில் உருவாக வாய்ப்புகள் இருக்கின்ற நான் நினைக்கின்றேன். குறிப்பாக அந்த தொடர்ந்து அகழ்வு வேலைகளை செய்வதற்கு, ஏனென்றால் உண்மையில் செம்மணி என்றது ஒரு புதகுழி மயானம் போல தான் தெரியுது. அப்போ இன்னும் நிறைய தோண்ட தோண்ட வரக்கூடியான சூழல் இருக்குது. அது ஏனையின் பாதையினுடைய அருகில் கூட புதகுழிகள் இருக்கலாம் என்று சொல்லி யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கத்தைச் சேர்ந்த மணிவண்ணன் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆகவே இன்னும் நிறைய இருக்கும். ஆனால் இவற்றையெல்லாம் அகழ்ந்தெடுக்க நிதி வசதி இல்லை என்று சொல்லி அரசாங்கம் கைவிரிக்கக்கூடிய நிலைமை ஒன்று ஏற்படலாம். இது முதலாவது தடங்கள். ரெண்டாவது தடங்கள், இந்த அகழ்வு செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற நிபுணர்களுக்கு அழுத்தங்களை கொடுத்து இனி ஒரு புதகுழிகளும் இல்லை என்று சொல்லி முன்னர் சொன்னது போல சோமரட்ன ராஜபக்ச அந்த சோமரட்ன ராஜபக்ச கூறிய அந்த புதகுழிகளை அகழ்ந்த போது கூட நிபுணர்கள் கூறியிருக்கிறாங்க இனி ஒன்றும் இல்லை என்று சொல்லி அதே மாதிரி சொல்லக்கூடியதான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் கூறிக்கொள்ளலாம். மூன்றாவது, இந்த பரிசோதனைக்கு கருவிகள் இல்லை, பரிசோதனை செய்வதற்கு கருவிகள் இல்லை என்று சொல்லியும் கூறலாம். இது தொடர்பாக அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் ஐநா ஆணையாளருக்கே கூறியிருக்கின்றார், பரிசோதனை செய்வதற்கான கருவிகள் இல்லை, அந்த கருவிகளை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை விடுத்திருந்தார். இப்போ கருவிகள் இல்லை என்று சொல்லி கூட இதை கடத்துறதுக்கான வாய்ப்பு வரும். இதை விட நாலாவது, வெளிநாடுகளுக்கு அனுப்பித்தான் நாங்கள் கருவிகள் இல்லைன்னா வெளிநாடுகளுக்கு அனுப்பித்தான் பரிசோதனை செய்வோம். அப்போ வெளிநாடுகளுக்கு அனுப்பி பரிசோதனை செய்வதற்கு நிதி இல்லை என்று கைவிரிக்கலாம். மற்ற வெளிநாடுகளுக்கு அனுப்பிக்குள்ள கூட எல்லா எலும்புக்கூடுகளையும் அனுப்புகிற இல்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட சில எலும்புக்கூடுகளை தான் அனுப்புவார். அப்போ அனுப்பியக்குள்ளே அங்கே வந்து ஒரு வகையான துஷ்பிரயோகங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது என்று சொல்லி நாங்கள் கூறலாம். இதை விட வெளிநாடுகளுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லி காலத்தை கடத்துகிற சூழலும் ஏற்படலாம். இதை விட இதில் கவனக்குறைவு, துஷ்பிரயோகங்கள் எலும்புக்கூடுகளில் வருவதற்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதனை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நீதியரசருமான விக்னேஸ்வரன் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் சொன்னார் என்னென்னா, அகழ்வு நடக்கிற இடத்துல இருந்து அதனை பாதுகாத்து விசாரணை கொண்டு போகிற வர ஒரு ஐநா என்னுடைய கண்காணிப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கூறியிருக்கின்றார். அவை இந்த தடங்கல்களை எல்லாம் தமிழ் தரப்பு மிகவும் அவதானத்துடன் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். மற்றது, இந்த இந்த புதைகுழிகள் தொடர்பாக பல பணிகள் தம் தரப்பை பொறுத்தவரையில் காத்திருக்கும். இதில் எல்லாத்தையும் மற்றவர்கள் செய்வார்கள் என்று சொல்லி போட்டு தம் தரப்பு வாழாக இருக்க முடியாது. ஏனென்றால் இது தம் தரப்பினுடைய தமிழ் மக்களுடைய சொந்த பிரச்சனை. சொந்த பிரச்சனை என்ற வகையில் பொது பிரச்சனை என்ற வகையில் தமிழ் தரப்பு இதில் கவனத்தை குவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இது விடயத்தில் பல குறிப்பாக 5 பணிகள் இருக்குது. ஒன்று சட்டப்பணி. சட்டப்பணி இங்கே மிக முக்கியமான பணி. ஏனென்றால் சட்ட நிறுவனங்களுக்கூடாகத்தான் இந்த விவகாரத்தை கொண்டு செல்லக்கூடியதான ஒரு சூழல் இருக்கிறது. ஆகவே இதை சட்ட ரீதியாக கையாளுறதுக்கான ஒரு ஒழுங்குகள்ன்றது தம் தரப்பிடம் இருக்கணும். அப்போ இதற்கண்டு ஒரு சட்டத்தரணிகள் குழாம் ஒன்று உருவாக்கி யாழ்ப்பாணத்தில் இது தொடர்பான ஒரு அலுவலகம் ஒன்றை உருவாக்குவதும் அவசியம் என்று நான் நினைக்கின்றேன். அலுவலகத்தை உருவாக்கினால்தான் பாதிக்கப்பட்ட தரப்பினர் வந்து முறையிடுவதற்கான சூழல் ஏற்படும். இப்போ உதாரணமாக அரியாலையைச் சேர்ந்த பலர் கைது செய்யப்பட்டு காணாமல் போயிருக்கிறார்கள் என்று சொல்லி கூறப்படுகிறது. ஆகவே அவர்கள் வந்து அவர்களுடைய குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வந்து முறையிடுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதே அலுவலகம் இருந்தால் தான் அந்த வாய்ப்பை செய்யலாம். இந்த இடத்துல யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை மாணவர்களையும் இதில் ஈடுபடுத்துவது கூட பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இதில் இப்போதும் கூட சட்டப்பணியில் வந்து கொழும்பு சார்ந்த சட்டத்தரணிகள்லாம் ஈடுபடுகின்றார்களே தவிர யாழ்ப்பாணம் சார்ந்த சட்டத்தரணிகள் ஈடுபடவில்லை. தற்போதுதான் அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டு வருகின்றார்கள். யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் இதற்கான முழு ஒத்துழைப்பையும் தருவதாக கூறியிருக்கிறது. ஆகவே அவர்களையும் இணைத்து கொண்டு இந்த சட்டப்பணியை எவ்வாறு செய்வது என்பது தொடர்பாக திட்டங்களை வகுத்து செயற்படுவது நல்லது என்று நான் நினைக்கின்றேன். இதற்கு போதுமான நிதியும் தேவையாக இருக்கிறது. ஆகவே அந்த நிதி தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒரு நிதியத்தை உருவாக்க வேண்டிய தேவையும், புலம்பெயர் மக்களிடமிருந்தும் தாயக மக்களிடமிருந்தும் அதற்கான சேகரிப்புகளை செய்ய வேண்டிய தேவையும் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். சட்டத்தரணிகள் இலவசமாக தங்களுடைய பணிகளை செய்யலாம். ஆனால் நிர்வாக செயற்பாடுகளுக்கு நிதி தேவைப்படுகின்ற ஒரு சூழல் ஒன்று இருக்கிறது. ஆகவே இந்த விடயத்தையும் கவனத்தில் எடுக்கணும். ரெண்டாவது, சர்வதேசமயப்படுத்துகிற பணி. இந்த விவகாரத்தை நாங்கள் சர்வதேசமயப்படுத்துவதன் ஊடாகத்தான் அரசாங்கத்துக்கு அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வரும். சர்வதேசமயப்படுத்தாமல் அழுத்தங்களை கொடுக்க முடியாது. அதை சர்வதேசமயப்படுத்தலை ஒரு செயல் திட்டமாக செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதில் கூடுதலான பங்களிப்பை புலம்பெயர் தரப்பினர் மேற்கொள்ளலாம். அவர்களுக்குத்தான் அந்த அந்த வாய்ப்புகளும் வசதிகளும் நிறைய இருக்கிறது. சர்வதேச தொடர்புகளையும் அதிகம் கொண்டவர்கள் அவர்கள்தான். அவை அவர்கள் கூடுதலான பங்களிப்பை செய்யலாம். ரெண்டாவது, இங்கே இருக்கிற கிறிஸ்தவ மத நிறுவனங்களுக்கு ஒரு சர்வதேச தொடர்பு இருக்குது. அவை கிறிஸ்தவ மத நிறுவனங்களும் இது தொடர்பாக செயற்பாடுகளில் ஈடுபடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இதை விட மனித உரிமை செயற்பாட்டாளர், தாயகத்தில் இருக்கிற மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் இதில் நிறைய பங்களிப்புகளை செய்யக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக சர்வதேச மனித உரிமை நிறுவனங்களை இது தொடர்பாக அக்கறையாக வைப்பதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஏற்கனவே சர்வதேச மனித உரிமை, சர்வதேச மன்னிப்பு சபை போன்ற மனித உரிமை நிறுவனங்கள் இதில் அக்கறை செலுத்துகின்றதுதான். ஆனாலும் நாங்களும் அதற்கான செயற்பாட்டை ஊக்குவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று நினைக்கிறேன். மூன்றாவது ஊடக பணி. இப்போ ஊடக பணியை பொறுத்தவரையில் ஊடகத்தில் இதை ஒழுங்காக பதிவு செய்து இதனை ஒரு தாயக மட்டத்திலையும் சர்வதேச மட்டத்திலையும் பேசுபொருளாக்கி தாயக மட்டத்தில் உள்ளாக்களையும் சர்வதேச மட்டத்தில் உள்ளவர்களையும் ஒரு விழிப்பில்லையில் வச்சிருக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இதில் ஊடகங்கள் குறிப்பாக இந்த வலைத்தளங்களை பொறுத்தவரையிலே அவர்கள் இதில் வேலை கவனமாக இருக்கணும். மிகையான மதிப்பீடுகளை எல்லாம் அங்கே போடக்கூடாது. உள்ளதை உள்ளவாறு பதிகிறதுக்கான முயற்சிகளை அவர்கள் செய்வதுதான் இங்கு எங்களுடைய இந்த விவகாரத்தை முன்கொண்டு செல்வதற்கு உதவியாக இருக்கும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். அதேவேளை அடுத்ததாக அரசியல் களங்களை பயன்படுத்து, இது மிக முக்கியமானது. பாராளுமன்றத்தில் இதனை எப்போதும் பேசுபொருளாக வச்சிருக்கணும். பாராளுமன்றத்தை இது தொடர்பாக ஒரு போராட்ட களமாக்கினா கூட நல்லதென்று தான் நான் நினைக்கிறேன். அவை தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இதில் நிறைய பொறுப்பு இருக்குது. அதை விட சர்வதேச ராயதந்திரிகளிடம் இந்த விவகாரத்தை கொண்டு போகணும். ஆகவே இலங்கையில் உள்ள தூதுவர்களை சந்தித்து இந்த விவகாரத்தை பேசுபொருளாக்குன்ற ஒரு சூழலை அரசியல் களத்தில் மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். உள்ளூராட்சி மன்றங்கள் கூட இதில் வலுவான பங்களிப்பை செய்யக்கூடியதாக இருக்கும் என்று என்னுடைய கருத்து. அவை இவ்வளவு இந்த பணிகளை செய்வதன் ஊடாகத்தான் இந்த விவகாரத்தை நாங்கள் தொடர்ந்து உயிர்ப்புட வச்சு கொண்டு முன்னுக்கு கொண்டு போகக்கூடிய செயற்பாட்டை செய்யலாம் என்பது என்னுடைய அபிப்பிராயம்.